உங்கள் Vasantha Sekar. இன்றைக்கி நம்ம TM.செளந்தரஜன் பற்றி தான் பேச போகிறோம். இவர் வந்து மதுரையில் தாங்க பிறந்திருக்கிறார். மார்ச் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க. இவர் வந்து மீனாட்சி சரி வெங்கட்ராமன் அவர்களுக்கு ரெண்டாவது மகனாக பிறந்திருக்கிறார். அவர் இவர் வந்து இருபத்தி நாலு வயசுலேயே பாட ஆரம்பிச்சாருங்க. திரையுலகத்தில் நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன், முத்துராமன் ஏகப்பட்ட பேருக்கு இவர் பாடியிருக்கார். இவர் பாடாத நடிகர்கள் இல்லைன்னு கூட சில சமயத்தில் சொல்லலாம். அதுமாரி இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சிலேருந்து எண்பத்தஞ்சு வரைக்கும் நிறைய படங்கள் வந்து பாடியிருக்கிறார் எம்ஜிஆர், சிவாஜி அவர்களுக்கு. எம்ஜிஆருக்கு என்னவோ அதே மாதிரி பாடுவார், சிவாஜிக்கு என்னவோ அவர் நடிப்பார் இல்லையா நல்லா, அதே மாதிரி அந்த நடிப்புக்கு தகுந்த மாதிரி பாடுவார். அப்படியே வித்தியா வித்தியாசமாக பாடுவார் சிவாஜி கணேசனுக்கெலாம். அப்படியே உணர்ச்சி பொங்க பாடி பாடியிருப்பார் அவர். அது அப்படியே நம்மளுக்கு தெரியும் அந்த அளவுக்கு இந்த சிவாஜிக்கு என்ன ஈக்குவல் கொடுத்து இவர் வந்து பாடியிருப்பாருங்க. அப்படி ஒரு பாடகருங்க. அவரை இன்றைக்கி வந்து நம்ம நினைவு கூர்ந்தலி மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி.